ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். ஏன்னா அந்த வைகாசி மாதங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் மிகச்சிறந்த ஒரு பலன் அளிக்க இருக்குது. வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்கும். ஏன் நம்ம வந்து மாத பலன்கள் அதிகமாக போடுறோம் அப்படின்னா, இந்த மாத கோள்கள் பார்த்திங்கன்னா சில வருடக்கோள்கள் பார்த்திங்கன்னா ஒரு குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருடக்கோள்கள். இவங்கெல்லாம் வருடத்துக்கு பின்பகுதி தான் வந்து பலனை கொடுப்பாங்க. அதுவும் சனி பகவான் பார்த்திங்கன்னா மெல்ல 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 கொடுத்துட்டு வருவார். ராகு கேதுலாம் பிற்பகுதியெல்லாம் கொடுப்பாங்க. குரு பகவான் சென்டரில் கொடுப்பார். ஆனால் இந்த மாதக்கோள் சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் இந்த கோள்கள்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் இவெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக கொடுக்கக்கூடிய பலனை விட ஒரே மாதத்தில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் நம்ம வந்து கோள் சாரத்தில் நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது. அதனால தான் நம்ம இந்த மாத பலன்கள் போட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆழ்ந்த அறிவு கொண்டவங்க, பிறரை சார்ந்து, அதாவது பிறர் உதவியை நாடக்கூடியவங்க. எப்போதுமே ஒருத்தர் ஆலோசனை கேட்டுட்டே இருப்பாங்க. அதே போல் எப்போவுமே இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும். அதுதான் ஒரு வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு நிலையை கொடுக்கும், வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். ஏன்னா இவங்க எப்போதும் முதல் படியை வந்து என்ன பண்ணிடுவாங்க, முதல் முதல்ல வர வாய்ப்பை தட்டி விட்டுருவாங்க, அடுத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? அதே போல் இந்த மிதுன ராசி எப்பவும் குதூகலமாக இருக்கும், குழந்தைத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, விளையாட்டு தன்மை அதிகமாக இருக்கும், சிரிச்சுட்டே இருப்பாங்க, சரிங்களா? அதனால் இந்த குழந்தைத்தன்மை மிகுதியாக இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு அந்த குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பை இந்த வைகாசி மாதம் கொடுக்க இருக்குது. ஏன்னா உங்கள் அந்த கிரகநிலை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதம் கொடுக்கு. நம்ம அதை பற்றி விரிவாக பார்ப்போம். அது மாதிரி இந்த மாதத்தில் சில முக்கிய சுபமுகூர்த்த தினங்கள் வருது. ஏன்னா வைகாசி மாதங்கிறப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவீங்க. அதுக்கு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதனால் அந்த சுப முகூர்த்தங்களை பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் 6ஆம் தேதி, அதாவது மே மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு வளர்பிறை சுப முகூர்த்தங்க. அதே போல் வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜூன் மாதம் 9ஆம் தேதி அதுவும் வளர்பிறை முகூர்த்தம். அதே போல் வைகாசி 30 புதன்கிழமை, அது ஜூன் 12ஆம் தேதி ஆங்கிலத்துக்கு, அதுவும் வளர்பிறை முகூர்த்தம். அதே போல் தேய்பிறை முகூர்த்தம் 2 முகூர்த்தம் இருக்குது. வைகாசி 13 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே 26. அதே போல் ஜூன் 2 வைகாசி 20 ஞாயிற்றுக்கிழமை. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை வளரும் சுப முகூர்த்த தினங்கள். பொதுவாக வளர்பிறை முகூர்த்தம் பயன்படுத்துறது நல்லது. சில இதான் முடியாத பட்சத்துக்கு நமக்கு நாட்கள் கிடைக்கல அப்படிங்கிறப்போ நம்ம தேய்பிறை முகூர்த்தத்தையும் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? அதை வந்து பயன்படுத்தி நீங்கள் சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாம், சரிங்களா? அதே போல் இந்த மிதுன ராசிக்கு வருவோம். மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த கோள்களின் சாரம், கோள் சாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3 வகையான பலன் எடுத்துக்கலாம். முதல்ல ராசி அதிபதி நின்ற இடம், அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அடுத்து நம்ம அந்த ராசியில் உட்கார்ந்த கிரகங்கள், மற்றபடி மற்ற இடத்துல உள்ள கிரகங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ராசி அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் சுக்கிர பகவான் புதன் பகவான் சேர்ந்து 11 இடம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவத்தில் வெற்றி பாவத்தில் அமர்ந்திருக்கார். அதே போல் உங்கள் ராசிக்கு 12 குரு ப்ளஸ் சூரியன் இருக்காங்க ரிஷபத்தில். ராசிக்கு 10ல் செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குது மீனத்தில். அதே போல் ராசிக்கு 9ல் சனி பகவான் இருக்கார். ராசிக்கு 4ஆம் பாவத்தில் கேது பகவான் இருக்கார். பொதுவாக அந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கூடிய மாதமாக இருக்க போகுது. ஏன் சாமி அப்படின்னா உங்கள் ராசி அதிபதி என்ன பண்ணுறாரு, 11ஆம் பாவம்னு சொல்கிறார். எந்த விஷயமுமே நடைபெறணும், எந்த விஷயத்துக்கும் வெற்றி வரணும், லாபம் வரணும், ஒரு சேமிக்கணும். நம்ம வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், ஒரு கால காசு நம்ம சேர்த்து வச்சா தானே பின்னாடி நம்ம பிள்ளைகளுக்கோ இல்லை நம்ம தேவைக்கோ நமக்கே சில நேரங்களில் தேவைப்படும், அதுக்கோ ஒரு நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். அந்த பாவகம் தான் 11ஆம் பாவகம். நம்ம சேமித்து வைக்கக்கூடிய பணம், லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே 11ஆம் பாவகம். அதில் முக்கியமாக வெற்றி, எந்த விஷயத்தை எடுத்தாலும் வெற்றி பெறணும், சரிங்களா? ஒரு கேஸாக இருந்தாலும் ஒரு கேஸாக இருக்கலாம், இல்லை ஒரு போட்டியாக இருக்கலாம், இல்லை ஒரு தொழில் பிஸ்னஸாக இருக்கலாம், சரிங்களா? எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், அதே போல் ஒரு காம்படிட்டிவ் ஒரு போட்டி தன்மை, இதிலெல்லாம் வெற்றி வரணும்னா அது 7ஆம் பாவ துணை இல்லாமல் வர முடியாது. அப்போ உங்களுக்கு அப்போ என்ன ஆகும், 11ஆம் பாவம் வெற்றி பாவம். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அது எந்த விஷயமாகவும் இருக்கலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு திருமணம் சார்ந்தது தடை தாமதமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வீடு கட்டுற அமைப்பு, வீடு கட்டுற சாமி அஷ்டமச்சனியில் படா பாடு பட்டுட்டேன், வீடு வாசல் விற்றுட்டேன், அவமானம் பட்டுட்டேன், உறவினர் இருந்தால் பகையாகி போச்சு, எல்லாமே வாழ்க்கையில் வெறுத்து போய் வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து கடைசி நிலையில் ஒரு ஏதோ ஒரு என்ன சொல்லுவாங்க, 100க்கு 20% ஓரளவு நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுங்க, சரிங்களா? அதே போல் எல்லா விஷயமும் உங்களுக்கு மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போது. ஏன்னா 11ஆம் பாவத்தில் புதன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்தும் சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலை அமைப்பு பெற்றுத்தரும். அதுவும் உங்களுக்கு ராசிக்கு 4 கூடியவர் 11 இருக்கார். வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீட்டில் உள்ள பிரச்சனை. ஏன் அந்த வீடு பிரச்சனையை நான் பேசினேன் அப்படின்னா, உங்களுக்கு வீடை முன்னிட்டு லாபம் கிடைக்க போகுதுங்க. ஒருத்தருக்கு வந்து வீடு கட்டியிருப்பார், அஷ்டம ஞானத்தில் வீடு என்ன இங்கே எந்த விஷயமும் ஒரு தொட்டாலாம் செலவாகிருக்கும். அப்போது வீடு வாசல் கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, நான் சென்றிங்களோ போட்டிருக்க மாட்டீங்க, சில சென்றி போட்டு பூசாமல் இருப்பீங்க, சில பூசி நிலையெல்லாம் வச்சுருப்பீங்க, இன்னும் பால் காய்ச்ச முடியாமல் சூழ்நிலை கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன போகுது, இன்றைக்கி இப்போ அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆக போகுது. அதே போல் இட பிரச்சனை, யாருக்கெல்லாம் இடம் வில்லங்கமாக இருக்குது, ஸோ அங்கமங்காளி பிரச்சனையாக இருக்குது, சொத்து பிரச்சனையாக, எல்லா பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அதுலேருந்து விடுபடக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். ஏன்னா 11ஆம் பாவத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் சேர்ந்துருக்கிறார். அப்போ சுபகிரகங்களும் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 5க்கும் 12 கூடியவர். அப்போது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீகத்தில் உள்ள தொல்லைகள் இதெல்லாம் உங்களுக்கு நீங்க போதுங்க. அங்காமங்காளி பிரச்சனைலாம் சீரப்போகுது உங்களுக்கு. சரிங்களா? அதே போல் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி நிறைவேற்றக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அதுலேயும் சுக்கிர பகவான் இன்ஜின் சொந்தக்காரர், வண்டி வாகன சொந்தக்காரன். கண்டிப்பாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், அந்த எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு வண்டி வாங்கணும், ஒரு டூ வீலராச்சும் வாங்கணும், இல்லை ஒரு டாட்டாசி வாங்கணும், ஒரு கனரக இயந்திரங்கள் வாங்கணும், இல்லை ட்ராவல் ஏஜென்சி வைக்கணும், இந்த மாதிரிலாம் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க தகுதிக்கு ஏற்றால் போல் ஒரு வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். அடித்து வச்சுக்க சொல்லி வச்சு சொல்கிறேன், கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க. அதே போல் திருமணம் சார்ந்த பத்திரிகை அடிக்கக்கூடாது. ஏன்னா 11ஆம் பாவம் இளைய திருமணம். அப்போ கண்டிப்பாக யாருக்கெல்லாம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக நடைபெறுங்க. அதே போல் உங்களுக்கு 12ல் குரு சூரியன் இருக்கார். அப்போது கண்டிப்பாக கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் தூரத்தில் இருக்கவங்க, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வுகள், பதவி ப்ரமோஷன்கள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் உங்களுக்கு 10ல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு சேர்க்கை கண்டிப்பாக தொழிலில் பெண்களுடைய ஆதரவு அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு அதீத வருமானங்கள் கிடைக்கும். கமிஷன் தொழில் இந்த மாதிரி வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்களுக்கு அருமையான ஒரு காலமாக இந்த காலம் அமையும். அது 9ல் சனி, பாக்கியத்தில் சனி இருக்கிறார். கண்டிப்பாக வரவேண்டிய பாக்கியம் சனி நல்லா தான் இருக்கார், இன்னும் வக்கரமாகலை அஸ்தமனம் ஆகலை. இந்த மாதத்தில் கண்டிப்பாக வர வேண்டிய பாக்கியம், ஏன்னா கெடுத்தவர் உங்களை அவர் தான். கண்டிப்பாக இப்போ அவர் என்ன பண்ணுறார், உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். 8லேருந்து உங்களை பாடப்படுத்தினார்ல, என்னென்னு ஒன்றுமே பண்ணாட்டியும் அவமானத்தை செஞ்சுருப்பீங்க. உங்கள் மேலே தப்பே இருக்காது, ஆனால் என்ன தேடி ஒரு அவமானம் வந்திருக்கும். சரிங்களா? அதனால் அவர் கர்ம வினை கொடுக்கக்கூடியவர். சரியா? அவர் வந்து பாரபட்சம் பார்க்க மாட்டார். போன பேரில் செஞ்ச ஏதாவது பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இந்த பிறையில் வந்து தண்டிச்சிருப்பார். அப்போது உங்களுக்கு அதை கெடுத்து அவர் இப்போ என்ன உங்களுக்கு கொடுக்க வர்றார். அப்போ சனி பகவான் உங்களுக்கு லாபத்தையும் கண்டிப்பாக வருமானத்தையும் கொடுக்க போகிறார். சரியா? ஏன்னா 9ல் சனி இருக்கும்போது ஒரு பாக்கியஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம் சொல்லக்கூடியது. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அளவு வருமானத்தை கொடுக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லையோ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு ஏதோ ஒரு வகையில் ப்ரைவேட்லையோ ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலை வாய்ப்பு அமைக்கணும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி பலமாக இருக்கிறார். கண்டிப்பாக ஒரு அதாவது நம்ம வந்து தெம்ப வைரக்கு ஒரு மன உறுதி, உடல் உறுதி இருக்கும்போது என்ன எத்தகைய ஒரு நிலையும் சமாளிக்கிற தன்மை நமக்கு வந்துடும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மன வைராக்கியமும் மன தெம்பும் இந்த மாதம் கிடைக்கும். எதையும் தொழில் செய்வீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த தடை தாமதி திருமணம் நடைபெறும். மறுமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகம் நடைபெற வாய்ப்பு நிறையா இருக்குது. பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிள்ளைங்க, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதாக இருந்தாலும், அதாவது தந்தை சொத்துல பிரச்சனை, பாட்டம் சொத்துல பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் நடக்குது சாமி, ஃபேவரட் இந்த மாதம் ஃபேவரட் ஆயிரும். கேஸ், கோர்ட்டு கேஸு பிரச்சனை இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். அதே போல் வீடு வாச கட்டளை உள்ள தடை தாமதங்களும் வீடு கட்டி ஹோமங்கள் பண்ணக்கூடிய, கணபதி ஹோமம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மாதம் உங்களுக்கு கடனை அடைச்சி உங்கள் நிம்மதியான வாழ்க்கை, உங்களுக்கு கை நிறைய பொருளாதாரம் குறைவில்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு நிறைய பேர் மிதுனராசி அன்பர்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, ஜாதகங்கள் அனுப்பி. அதனால் மிதுனராசி அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, அதில் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய லக்கணங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், தசாபுத்தி நிலை. அப்போ தசாபுத்தி தான் மெயின்.
சரிங்களா? எந்த கிரகம் தசா நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அப்போ அந்த கிரகத்துக்கு ஏற்றாற்போல் நம்முடைய செயல்களை மாற்றிக்கணும். அதுக்கு தசாபுத்தியை பார்க்கணும். கண்டிப்பாக தசாபுத்தியை பார்த்து முடிவெடுங்க. வாழ்க்கையில் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு எதை தொட்டாலும் வெற்றியாகக்கூடிய மாதம், பயப்பட வேண்டாம். வைகாசி மாதம் உங்களுக்கு அருமையான பொன்னான மாதங்க. எல்லா கவலையும் மறந்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.